எவ்வளோ பிரம்மாண்டமான கப்பல் என்ன?
எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னா நாலு பேர் வர மாட்டாங்க.
உங்க தமிழ் ரொம்ப கியூட்டா இருக்கு.
நன்றியா. எங்க தமிழ்நாட்டுல? எங்க?
தமிழ்நாட்டுல
திருநெல்வேலி. திருநெல்வேலியா? இங்கேயும் திருநெல்வேலி இருக்கு ஒரு இடம்.
ஆமா ஆமா இருக்கு.
No pollution, no traffic.
Ah.
Very clean, very neat.
ஒரு ஃபாரினுக்கு வந்த மாதிரியே இல்ல.
கப்பல் கடலுக்குள்ளேயே நிக்குது. அதுலயே வந்து சிறிய படகுகள் மூலம் தான் எல்லாருமே அழைச்சி வருகிறோம். சாப்பிடவே இல்லையா? அப்ப என்ன பிரைஸ் என்ன அப்ப அங்கிருந்து வரைக்கும் உங்களுக்கு?
அந்த இது ரவுண்ட்ஸ் கூட கிடைச்சது.
ஆ ஜி அயனு. ஆ
யாழ்ப்பாணம் வந்து மெயினா ஒரு தமிழ்நாட்டுல டிராவல் பண்ற மாதிரியே இருந்துச்சு.
இந்த சென்னை மாதிரி இருக்குதா இல்லாட்டி என்ன மாதிரி?
இல்ல, இது வந்து ஃபுல்லா வித்தியாசமா கேரளா மாதிரி பச்சை பச்சைன்னு
கேரளா மாதிரியா?
பழைய பழைய கதைகள் சண்டை தான் ஞாபகம் வரும்.
மக்கள் ரொம்ப கம்மி, வெரி வெரி லெஸ் பீப்பிள்.
ஆ உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கரது உங்கள் கே எஸ் சங்கர். இப்போ நான் எங்கே நிற்கிறேன் என்று சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் காங்கேசன்துறையில் நிற்கிறேன். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு குரூஸ் கப்பல், நாகப்பட்டினத்துலேருந்து வர அந்த கப்பலில் குரூஸ் கப்பல் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு வருது. அதாவது ஏற்கனவே வந்துட்டது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துக்கு வருது. அதாவது இந்தியாவிலேருந்து வந்து அம்பாந்தோட்டை திருவண்ணாமலை போயிட்டு இன்றைய தினம் யாழ்ப்பாணம் வருது. வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வர போயிடும், வந்து யாழ்ப்பாணம் சுற்றி பார்த்துட்டு போக போயிடும். அப்போ நாங்கள் அவரோட கழிச்சு நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ள போகிறோம். நீங்கள் நிறைய இப்போ சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் எல்லாரும் யோசிச்சிருப்பீங்க, இன்றைக்கு இந்தியாவிலிருந்து அதாவது நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறைக்கு தான் கப்பல் வந்திருக்குன்னு சொல்லி யோசிப்பீங்க. அதை தாண்டி இன்னொரு கப்பலுமே வந்திருக்குது. அதாவது குரூஸ் கப்பல் என்று சொல்லி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது அண்மை காலமாக தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்க அந்த கப்பல் பயணம். அந்த வகையில் இன்றைய தினம் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு இந்த குரூஸ் கப்பலுமே வருகை தந்திருக்குது. அந்த வகையில் இது எங்கே நிற்குதுன்னு சொல்லி சொன்னால் கீரிமலை கடற்கரை, அங்கே கா காங்கேசன்துறை கீரிமலை எல்லாம் பக்கத்தில் பக்கத்துல இருக்குது. கீரிமலை கடற்கரையிலிருந்து இந்த கப்பலை நாங்கள் வடிவாக பார்த்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தா உங்களுக்கு காட்டுவோம்னு சொல்லி போய் கொண்டிருக்கிறேன். அந்த கப்பலும் பார்த்துருப்பீங்க, இந்த கப்பலையும் பார்த்துக்கொள்ளும். இது பிரம்மாண்டமான கப்பல். நான் முதல் தடவை இல்லை ரெண்டாம் தடவை பார்க்குறேன். ரெண்டாம் முதல் தடவை வரைக்கும் நான் வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். அது தூரம் இருந்து பார்த்தேன். இந்த முறை நான் உங்களுக்கு அருகில் போய் காட்டிக்கொள்றேன். அதாவது கப்பல் கடலுக்கெல்லாம் நிற்குது, இருந்தாலும் நாங்கள் இங்கேருந்து பார்க்க அப்படியே முன்னுக்கு பிரம்மாண்டமாக தெரியுது. அவ்வளோத்துக்கு நல்லா இருக்குது பார்க்க. இதில் நாங்கள் பயணம் செய்யணும், பார்ப்போம். சந்தர்ப்பம் கிடைக்க ஒரு சந்தர்ப்பத்தில் கட்டாயம் நாங்கள் பயணம் செய்து கொள்வோம். கப்பலை காட்டுறேன், பார்த்துக்கொள்ளுங்க. இந்த பாருங்க, இதை காட்டுறதுக்காண்டி நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்து போகிறேன்னு பாருங்க.
இந்தா முன்னுக்கு நிற்குது கப்பல். கொஞ்சம் கிட்டா போயிட்டு உங்களுக்கு காட்டிக்கொள்ளணும்னு பார்த்துக்கொள்ளுங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க, கீழே இந்த சிவப்பு கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் ரெண்டு சொல்லி இருக்குதானே, அதை அமர்த்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ நான் போகிற வீடியோக்கள் தொடர்ச்சியாக வரும். நீங்கள் நிறைய பேர் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருந்தெல்லாம் பார்த்துக்கொண்டீங்க, பார்க்குறாங்க, மறக்காங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்தா சரி, இப்போ நாங்கள் கப்பல் இருக்கிற இடத்துக்கிட்ட வந்துட்டோம். இது ஒரு இந்து மயானம். அங்கால சுடலை இருக்குது பாருங்க. அங்கால முன்னூறு தெரியுது பாருங்க, தான் ஜனாதிபதி மாளிகை. உங்களை ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் முதல் வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. அந்த கீரிமலையில் ஜனாதிபதி மாளிகை ஒன்று தானே, அதுதான். இந்த கப்பல் முன்னுக்கு பிரம்மாண்டமா அப்பா. இதில் தான் நிறைய பேர் வார சுற்றுலா பயணிகள் வாரவேல். கப்பல் கரைக்கு வரையில தானே, இது பெரிய கப்பல் தானே. அதால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கப்பல் கடலுக்குள்ளேயே நிற்குது. அதுலேயே வந்து சிறிய படகுகள் மூலம்தான் எல்லாரையுமே அழைச்சி வருகினோம். இந்தா இப்போ பாருங்க, டான் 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 டான், எவ்வளோ பிரம்மாண்டமான கப்பல்னு. இந்தா தாண்டி சூம் பண்ணிடலாம். இப்போ இது வண்டி ஒரு சின்ன படம் கொண்டு போய் கொண்டு இருப்பாங்க. ஒன்றில் ரெண்டு. இந்தா இன்னொன்று வந்துச்சு எங்கே? ஆ ஓகே, இந்த பாருங்க. ஓ தூரம் இந்த பார்க்க ரெண்டும் இடிபட போகுது மாதிரி கிடக்கு. ஆனால் பயணிகளை இறக்கி போட்டு ஒன்று ஏற்ற போகுது, ஒன்று பயணிகளை இறக்க போகுது. அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரம்மாண்டமான கப்பல் பாருங்க, இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சொன்னால் அம்மா கப்பலில் வந்தாங்க நிற்கணும். வேறு என்ன மொழின்னு சொல்லி தெரியலை, தமிழ் ரெண்டா கதைக்கலாம். ஆ இல்லைங்க யூடியூப் சேனலுக்கு.
YouTube channel.
ஆ நீங்கள் எந்த இடம்?
சென்னை.
சென்னை எல்லாம் சென்னையா? ஆ தமிழ்நாடு. ஆ எப்படி இருந்தது பயணம்?
Super super.
ஆ இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க.
ஆமா, first time first time.
வெளியில
The country is very beautiful.
Ah
Roads are very clean and neat. Broad compared to any other country in Asia. It's wonderful place to visit.
Ah okay. என்ன மாதிரி இருந்தது அனுபவம் கப்பலில் வரைக்கும்?
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது.
நல்லா food also very good.
Ah Srilankan ஃபுட்டா இந்தியன் ஃபுட்டா?
Multi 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 Multi.
multi. Ah okay okay. எத்தனை நாள் ட்ரிப்புக்கு வந்து நீங்க?
Five days.
அஞ்சு நாளா? இதான் இன்றைக்கு முதல் முதல் நாள்?
இல்ல இல்ல, fifth last day.
Last டேயா? எங்க போனீங்க?
Hambantota Trincomalee and
ah ah Jaffna. Jaffna. ஆ நல்லா சுத்தி பார்த்துட்டு வலிக்கிட போறீங்களா இப்போ?
ஆ
ஆ சரி சரியா.
ஃபைனல் ட்ரிப்.
இலங்கையில எப்படி இருந்தது? மக்கள் என்ன மாதிரி?
நல்லா இருந்தது.
மக்கள் ரொம்ப கம்மி, very very less people.
Ah India இந்தியாவில் அப்படியே கொஞ்சம் குறைவு தான்.
ஆமா ஆமா. No pollution, no traffic.
Ah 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 clean சிட்டியா?
Very clean, very neat.
இப்போ இலங்கை சாப்பாடு எப்படி? இலங்கை உணவு சாப்பிடவே இல்லையா?
இன்னும் கடையே இல்லையே.
Hamban Hambantota no food shops.
Ah Jaffna Jaffna டவுனுக்கு போயிலையா?
Yeah, totally no food shops. Town போல.
ஆ
போல.
Time not available.
ஆ சரி சரியா.
ஓகே, நன்றி அண்ணா, சந்தோஷம்.
Ah, thank you, thank you.
Okay okay okay. வேற தமிழாக்கள் நிற்கிறோம் அதுக்குண்ணா?
இல்லை, நாங்கள்
இவ்வளோ பேர் தான் தமிழாக்கள். ஆ
இல்லை, இந்தியா இந்தியாலேருந்து இருக்காங்க, but
யாருன்னு தெரியல.
ah ah Sivan Chennai south.
all from different states, but we are from Chennai South.
Ah okay okay, நன்றி அண்ணா. Okay, thank you so much.
Thank you, thank
Okay, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் கொஞ்சம் விற்பனை செய்யணும் போல. இல்லை நீங்கள் அதுகள் எல்லாமே இருக்குது. அப்போ எல்லாமே பார்த்து வேண்டிக் கொண்டிருக்கீங்கன்னா இந்த பாருங்க. இதில் பட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரத்தில் செய்யப்பட்ட அலங்காரங்கள் எல்லாமே பார்த்து வேண்டிக் கொண்டிருக்கீங்கன்னா. ஓ வணக்கம் அண்ணா. இவரோட ஹாய் அண்ணா. அக்கா வணக்கம். தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கீங்களா?
ஆமா.
நாங்கள் யாழ்ப்பாணம் ஒரு யூடியூபர் தான். இப்போ உங்கள் அனுபவத்தை எங்களை பகிர்ந்து கொள்வீங்களா? எங்கே தமிழ்நாட்டில்? எங்கே?
தமிழ்நாட்டுல த திருநெல்வேலி.
திருநெல்வேலி.
திருநெல்வேலியா? இங்கேயும் திருநெல்வேலி என்று இருக்க ஒரு இடம்.
இருக்கு.
ஆமாம் ஆமாம் இருக்குது.
ஆமா. நாங்க பார்த்துருக்கோம்.
ஆ
சொல்லு.
இது யாழ்ப்பாணம் வந்த அனுபவமா?
ஓ இலங்கை ஃபுல்லாக இல்லை யாழ்ப்பாணம் என்ன மாதிரி இருக்கு?
நீங்கள் எதுலேருந்து வர்றீங்க?
நான் யாழ்ப்பாணம் தான், YouTube channel.
ஆ,
YouTube channel.
YouTube YouTube channel.
யூடியூபா?
நீங்க சொல்லுறீங்களா?
நீயே சொல்லு.
நீ சொல்றியா? என்ன கேளுங்க, நாங்க சொல்லுறோம்.
அப்போ என்ன மாதிரி உங்களோட அனுபவம் இருந்தது கப்பலில் வரைக்கும்? அனுபவம் என்ன மாதிரி இருந்தது?
சரி, கப்பல் அனுபவம்
இல்லை, கப்பல் வந்தது ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா ரூம்ஸ் நல்லா வசதியாக இருந்தது.
ஆ
சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்தது. நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு வர்றதுக்கு வசதியாக இருந்தது.
ஆ
மற்ற ஃப்ளைட் இதில் வர்றதை விட இது நல்லா கன்வீனியண்ட்டாக இருந்தது.
ஆ இப்போ என்ன ப்ரைஸ் அண்ணா இப்போ அங்கேருந்து வரைக்கும் உங்களுக்கு?
அங்கேருந்து வர்றதுக்கு எங்களுக்கு ஃபார்ட் forty eight thousand
forty eight thousand per head.
ஓ பர்சனுக்கா?
போட்டாங்க ஒரு பர்சனுக்கு.
ஆ அஞ்சு நாளுக்கும் சேர்த்து ஃபுட் எல்லாமே சேர்த்து.
சேர்த்து ஃபுட் எல்லாமே சேர்த்து.
Five nights six days.
ஆ okay ஓகே.
ஒவ்வொரு
இன்றைய கடைசி நாளா?
இன்னைக்கு கடைசி நாள்.
இப்போ இலங்கை எப்படி இருக்கு?
இலங்கை ரொம்ப சூப்பராக இருக்குது.
இலங்கை சூப்பரா இருக்கு.
நல்லா பசுமையாக இருக்குது.
ஆ
நல்லா டிராஃபிக்லாம் கம்மியாக இருக்குது. இடங்கள்லாம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
எனக்கு நல்லா இருக்கு. எந்தெந்த இடம் போனீங்க?
நாங்கள் ஹம்பன்தோட்டா ஹம்பன்தோட்டா அடுத்து திரிகோணமலை போனோம்.
ஹம்பாந்தோட்டையா? திருகோணமலையா?
இன்னைக்கு jaffna. மூணு இடமே நாங்கள் டாக்ஸி புக் பண்ணி எல்லாமே பார்க்க வேண்டிய இடங்கள்.
ஆ சுற்றி பார்த்து யாழ்ப்பாணம் டவுனுக்கெல்லாம் போனீங்களா?
எங்கே
யாழ்ப்பாணம் டவுன், யாழ் நகர்
டவுன் பார்த்தோம். டவுன் வழியாக தான் போனோம்.
டவுனுக்குள்ள ஆ டவுன் வழியா வந்தோம்.
வந்தீங்களா
ஆனா டிரைவர்ஸ்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க.
எல்லாருமே?
எல்லா இடம் எல்லாமே சுத்தி காட்டுனாங்க. மூணு இடத்துலயுமே டிரைவர்ஸ்.
ஆ ஓகே. நீங்கள் முதல் தடவை வாரீங்களா இலங்கைக்கு?
ஆமாம் ஆமாம்
ஃபர்ஸ்ட் டைம் வரோம்.
இப்போ நீங்கள் அங்கேருந்து வரைக்கும் எதிர்பார்ப்பு ஒன்று இருக்குன்னு தானே, இப்படி இருக்கும் இலங்கைன்னு சொல்லி.
ஆமா.
பிறகு என்ன நினச்சி கொண்டு வந்தீங்க?
இல்ல, நாங்க நெட்ல பார்த்துக்கிட்டோம். இருந்தாலும் கிளைமேட் ரொம்ப ஹாட்டா தான் இருக்கு. நாங்க இதோட கொஞ்சம் கூலா இருக்குமோன்னு நெனச்சோம்.
ஆ இல்லை, நுவரெலியா ஹேண்டி சைட் போனீங்கன்னு சொன்னால் கூலாக இருக்கும்.
நல்லா ஆ
ஆமாம்.
உங்களோட ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்கும்.
ஆ அதே மாரி இருக்கு.
ஆ
மத்தபடி
இல்லை, இது நாங்கள் ஏற்கனவே யூடியூப் வீடியோலாம் பார்த்துருக்கோம். இலங்கை எப்படி இருக்குது, ஒவ்வொரு பிளேஸ் எங்கே எப்படி இருக்குது,
பார்த்துக்கிட்டோம். சரி, எப்படி இருக்கு?
ஆ
எல்லா பிளேஸையும் நெட்டில் சர்ச் பண்ணிவிட்டு அந்தந்த பிளேஸ் போகணுன்னு வந்தோம்.
போனீங்களா?
அது மாதிரி தான் இருக்குது. நல்லா தான் இருக்குது.
ஆ இப்போ என்ன பசுமையாக இருக்கு.
பசுமையாக இருக்குது. அங்கே விட பசுமையாக இருக்குது கொஞ்சம்.
என்ன திரும்ப வருவீங்களா இலங்கைக்கு?
ம், வரலாம், சான்ஸ்
சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பா வருவோம்.
கட்டாயம் வருவீங்களா? இப்போ இலங்கை சாப்பாடுகள் எல்லாமே, உணவுகள் எல்லாமே
இலங்கை வெளியே சாப்பிடலை நாங்கள் பெரும்பாலும்.
நாங்க ஷிப்ல வந்தனால ஷிப்லயே சாப்பிட்டோம்.
ஆ
அவங்க ரொம்ப இல்லை
ஆனா ஒரு ஸ்நாக்ஸ் கடையெல்லாம் சாப்பிட்டோம். அதெல்லாம் நல்லா தான் இருந்தது.
நல்லா இருந்துச்சு,
ஸ்நாக்ஸு, ட்ரிங்க்ஸு, கூல் ட்ரிங்க்ஸு.
இப்ப சின்ன டீ கடையிலயும் அப்புறம் கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சோம். அதுவுமே நல்லா டேஸ்ட்டா இருந்தது.
நல்லா இருந்துச்சு. ஆ
எல்லாமே நல்லா இருந்தது.
ம்,
ஆ சரி சரி. இலங்கை பற்றி நீங்கள் கேள்விப்பட்ட விஷயங்கள் என்ன? கூகுள்லையோ இல்லாட்டி டிவிலையோ அதை பார்த்துருப்பீங்களா?
அது பழைய பழைய கதைகள் தான், சண்டை தான் ஞாபகம் வரும்.
அதான் அவங்க தான் சண்டை சண்டை இருக்கு.
சண்டை தானே என்ன?
ஆமா.
பஸ் வந்துச்சு.
ஆ சரி சரி, ஓகே ஓகே சரி, ஓகே நன்றியா, சந்தோஷம். Okay, thank you so much. Okay, அப்படி வேல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு இறுதி நாளாம். அப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல சின்ன சின்ன கடைகள் இருக்குது, யாழ்ப்பாணத்துக்குரிய அந்த கடைகள் எல்லாமே இருக்குது. அதில் நான் பார்த்துட்டு பொருட்கள் எல்லாம் வேண்டிக் கொண்டு அப்படியே கப்பலில் திரும்பி இந்தியாவுக்கு பயணம் செய்யணும். இது தமிழ்நாட்டிலேருந்து மட்டுமன்றி இல்லை, நிறைய இடங்கள்லேருந்து நிறைய மக்கள் வந்திருக்காங்க பாருங்க. வேறு வேறு மொழி பேசக்கூடிய நிறைய மக்கள் வந்திருக்காங்க இந்த இடத்துல. அப்படியே இந்த பஸ்ஸில் ஏற்றின்னு போய் அப்படியே காங்கேசன்துறை துறைமுகத்துக்கு போயிட்டு அப்படியே இங்கே இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவையில குரூஸில் ஏற்றி கொண்டு, குரூஸில் நேரடியாக இல்லாத வேறு படகுல தான் போய் ஏற்றி கொண்டு அப்படியே இவையில் இன்றைய தினம் இந்தியாவுக்கு திரும்ப போயினோம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
அஜித்.
எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
பெங்களூர்.
பெங்களூர். ஆ ஓகே ஓகே. என்ன என்ன மாதிரி அந்த அனுபவம்?
ரொம்ப நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது. ஆ அண்ணா உங்களோட பேர்?
என் பேர் வரதராஜன்.
எந்த இடம்?
நான் கும்பகோணம், தமிழ்நாடு.
கும்பகோணம். ஆ தமிழ்நாடு. ஆ என்ன மாதிரி இருந்தது இலங்கை?
இலங்கை ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம்.
ஆ
நிறையா டூரிசம் ஸ்பாட் பண்ணாங்கன்னா நல்லா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ சரி சரி ஓகே.
அதனால்
உங்களோட வணக்கம். உங்களோட பேர்?
கார்த்திகா.
ஓகே, நீங்கள் எந்த இடம்?
நான் கும்பகோணம். ஒய்ஃப்.
கும்பகோணம் தான். உங்களுக்கு என்ன மாதிரி இருந்த அனுபவம்?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
Historical place.
ஆ போன இடத்துல எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
டெம்பிள் நல்லா இருந்துச்சு.
இந்த பீச் தான் நினைக்கிறேன்.
ஆ பீச்.
பீச் தான் பெஸ்ட்டு.
எந்த பீச்?
இந்த பீச் பேர் தெரியாதுங்க எனக்கு.
திருவ திருவண்ணாமலையா?
jaffna பீச்சா?
இந்த பீச்சு
இங்கே பின்னாடி பின்னாடி போகணும்.
ஆ K K S beach. K K S beach.
KKS beach. Ah ஆமாம்.
K K S பிடிச்சிருக்கா?
அலை இல்லாமல் மயிலாக இருந்துச்சு.
ஆ சரி. ஆ அலை இல்லாம குறைவு.
அலை இல்லை, மா அலை இல்லாமல் இருக்கிறது பசங்களுக்கு என்ஜாய் பண்ணுவாங்க. அலை இருக்கிறது பயப்படுவாங்க.
ஆ சரி. ஆ சரி.
அதனால் தாரகை
தாரகை. உங்களுக்கு உங்களோட பேர் என்ன?
பேர் சொல்லு.
தாரகை.
தாரகை. உங்களுக்கு?
ஆராதனா.
ஆராதனா. ஆ சரி. பிடிச்சிருக்கா இலங்கை? ஸ்ரீலங்கா பிடிச்சிருக்கா
பிடிச்சிருக்கு.
அது ஃபுல்.
உங்களுக்கு?
பிடிச்சி
பிடிச்சிருக்கா? என்ன பிடிச்சது? என்ன பிடிச்சிருக்கு ஸ்ரீலங்கா?
ஸ்ரீலங்கா.
ஓகே.
ஸ்ரீலங்கால என்ன பிடிச்சிருக்கு உனக்கு?
ஸ்ரீலங்கால என்ன பிடிச்சிருக்கு? என்ன பிடிச்சிருக்கு ஸ்ரீலங்கால?
போட்.
அவங்க வந்து cruise.
Cruise. ஆ okay okay.
Boat பிடிச்சிருக்கு.
ஆ ஓகே. உங்களோட பேர்?
புவனா.
ஆ ஓகே. நீங்கள் எந்த இடம்?
பெங்களூர்.
பெங்களூர். ஆனா ஓகே. உங்களுக்கு என்ன வேறு அனுபவம்?
அனுபவம் இங்கே அந்த பப்ளிக் லைப்ரரி நல்லா இருக்கு யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் லைப்ரரியா?
ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ வேறு என்ன இடம் பார்த்து நீங்கள்?
வேற இடம் யாழ்ப்பாணத்தில் பப்ளிக் லைப்ரரி பார்த்தோம். அப்புறம் அந்த ஃப்ரூட்ஸ் வாங்கினோம், மார்க்கெட் போனோம்.
நல்லூர் கோயில் போனீங்களா?
நல்லூர் முருகன் கோவில் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ திருவிழா அண்டை தொடங்கிட்டு திருவிழா நடந்து கொண்டு இருக்குது.
ரொம்ப க்ளீனாக இருக்கு யாழ்ப்பாணம்.
ஆ
வெரி க்ளீன். எல்லா டிக்கெட்ஸ் விலையெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கு.
எந்த விலை?
இந்த
ஹம்பந்தோட்டில் பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருக்குது. இங்கே நமக்கு தெரியாது,
அம்பந்தோட்டால
ஆ
பயங்கர காஸ்ட்லியாக இருக்குது எல்லாமே.
அந்த சஃபாரியோட என்ட்ரன்ஸ் எல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு.
கொஞ்சம் குறைக்கணும்.
ஆ okay.
Thirty five thousand, forty thousand, நிறைய பேருக்கு ஃபிஃப்டி சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும்லாம் போயிருக்கு.
ஆ
ஸோ அதனால் அந்த ஹம்மந்தோட்டால அந்த யாலா நேஷ்னல் பார்க்.
யாழ நேஷனல் பார்க். ஆ
ஆமாம், அது கொஞ்சம் டிக்கெட் வந்து ரீசனபிளாக இருக்கணும். அப்போ தான் டூரிஸ்ட் நிறைய பேர் விசிட் பண்ணுவாங்க. இப்போ எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னால் நாலு பேர் வர மாட்டாங்க.
ஆ இல்லை. ஆ இல்லை நீங்கள் இங்கே ஃபேஸ் பண்ண மோசமான எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது? பேட் எக்ஸ்பீரியன்ஸ் என்ட்ரன்ஸா?
அதான் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் தான் ரொம்ப மோசமாக இருக்குது. மற்றபடி நல்லா இருக்கு.
ஊர் நல்லா இருக்கு.
ஊர் நல்லா இருக்கு. ஆ
ஸ்ரீலங்கா ரொம்ப நல்லா இருக்கு. எதிர்பார்த்த அளவுக்கு விட நல்லா இருக்கு.
நீங்க இப்போ எதிர்பார்ப்பு ஒரு எதிர்பார்த்து கொண்டு தான் வந்துருப்பீங்க இலங்கை இப்படி இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்து என்ன மாதிரி நினைச்சுன்னு வந்து நீங்கள் நிறைய?
ஆ இந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்காது, ரோட்ஸு அதெல்லாம் கொஞ்சம் நம்ம அளவுக்கு இருக்காதுன்னு நினச்சி வந்தோம்.
ஆ ஆ
பட் இந்தியா கம்பேர் பண்ணும்போது அதே அளவுக்கு இருக்குது.
இருக்குது. ஆ ஓகே ஓகே. பஸ் வந்துட்டாங்க உங்க. சரி ஓகே, நன்றி அண்ணா. Okay thanks. Shankar, K S சங்கர்னு சொல்லி யூடியூப் சேனல் வருவீங்க. ஆமாம், கேஎஸ் சங்கர். பாருங்க, அப்படியே குரூஸில் வந்தாக்கள் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் இங்கிருந்து வாகனங்களை புக் பண்ணி ஒவ்வொரு இடங்களுக்கும் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணம் டவுனுக்கு போய் பார்த்துட்டு வரீங்கன்னா தங்களை விரும்பின இடங்களுக்கு எல்லாமே போய் பார்த்துட்டு அப்படியே கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்குரிய பஸ், அதாவது பேருந்து வந்தோன்னா அதில் ஏறி அப்படியே போய் கொள்ளினோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நீங்களாம் இவரை கூட்டிக் கொண்டு வரலாம், சுற்றி காட்டுனீங்க.
ஓ, எங்களுக்கு சில ட்ராவல்ஸுக்கு புக் பண்ணி இருப்பினோம். அது மூலம் எங்களுக்கு வேறு நான் டூரிஸ்ட் கைடாக இருக்கிறேன்.
ஆ ஆ
அப்போ சுற்றி காட்டிக்க ஒரு குறிப்பிட்ட தூரம் கேட்பினோம் அதை வர்றது.
ஆ
ஓகே, அவ்வளோ.
என்ன மாதிரி அவன் அனுபவம் அவனோட சேர்ந்து போய்?
அவை சிலர் பேசாமல் போவினோம், சிலர் ராஜி வரைவினோம். நாங்கள் சொல்கிற விஷயங்கள் அவைக்கு புதுசாகவும் இருக்குது. ஏன்னா இப்போ நார்த் இந்தியாவிலேருந்து வந்தவருக்கு யாழ்ப்பாணம் புதுசாக இருக்குது.
ஆ ஆ சரி சரி.
அப்போ சொல்லி இப்போ வந்தவர் சொல்லிட்டு போகிறார் தன் அப்படின்ட்டா தான் ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து நிற்கணும். அப்போ நீங்கள் jaffna ஃப்ளேவர் jaffna ஃப்ளேவரை பார்க்கலாம் சொல்லிட்டு போகிறார்.
நிற்கணும் மாட்டா ஒரு நாள் காணாதானே அவளுக்கு என்ன? ஆ சரி சரி.
சந்தோஷமான பயணம் அவைக்கு.
ஆ ஓகே அண்ணா, நன்றி அண்ணா.
சரி, நன்றி.
இல்லை முதலாவே பார்த்தோன்னா உங்களை பற்றி தான் உங்களை வச்சு தான் கணிப்பினோம் யாழ்ப்பாணம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
கைட். ஓ, ஆக்கள் இப்போ நாங்கள் நாங்கள் எப்படி அப்ரோச் அதை வச்சு தான் பழக போயினோம்.
ஏன்னா முதலாக நீங்கள் அவங்களோட பழக போகிறது நீங்கள் தான்.
அப்போ ஏற்கனவே ட்ராவல்ஸ் அவருக்கு கொடுத்ததை வச்சுக்கொண்டு அவர் அதுக்கப்புறம் இங்கே எங்களை மீட் பண்ணிக்க முதல் கொஞ்சம் யோசிப்பினோம்.
அதானு. ஆ அதான் அதான்.
நாங்கள் ரெண்டு கதை கதைக்க ஓகே ஃப்ரெண்ட்லி ஆகிடுவினோம்.
ஆ சரி சரி. ஆ ஓகே அண்ணா. சரி ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே, நன்றி.
Okay. How is it Jaffna?
Jaffna
Jaffna Sri Lanka?
very good.
Very good. Ah your language?
Punjabi.
Punjabi. Uh, How to say vanakkam? So welcome for in Punjabi.
Welcome.
Welcome. Say Swagatam.
Swagatam.
ਆਓ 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 ਆਓ।
Ao ao <laughs> Swagatam.
Swagatam.
Swagatam. Ah Swagatam means welcome.
Welcome.
Ah okay okay.
ਸਵਾਗਤਮ ਤੋਂ ਹਿੰਦੀ ਚ ਹੋਇਆ ਨਾ, Punjabi Punjabi ਚ ਤੇ ਅਸੀਂ ਕਹਿੰਦੇ ਨਾ ਆਓ ਆਓ।
Thank you. Thank you means
ਆਜੋ ਜੀ, ਆਓ ਆਓ
ਨਹੀਂ,
ah
ਜੀ, ਆਓ ਜੀ, ਆਓ।
ਜੀ
Ao ji ao.
ਜੀ ਆਇਆਂ ਨੂੰ।
ਆਇਆਂ ਨੂੰ, ਜੀ ਆਇਆਂ ਨੂੰ।
Ji ayanu.
ਜੀ ਆਇਆਂ ਨੂੰ।
Ji ayanu.
हाँ, आने को बोलते हैं ना।
Ah ji ayanu means ah okay okay okay. இவள் பஞ்சாப்.
Punjab.
Punjab. Okay, இவள் பஞ்சாப்லேருந்து வந்திருக்கணும். How is our food?
Very good.
Very nice, very tasty.
Ah very tasty. Ah enjoy. Ah okay okay okay, thank you. Okay. இல்லை நிறைய மக்கள் நிற்கணும், நிறைய மொழிகள்ல நிறைய மக்கள் நிற்கணும். அப்படி எதுக்குள்ள வாங்க இளநீ குடிச்சு கொண்டிருக்கணும். மற்ற பொருட்கள் எல்லாமே வேண்டிக் கொண்டிருக்கணும். வணக்கம், உங்களோட பெயர்?
வணக்கம். ஆண்டாள்.
எந்த இடத்துலேருந்து வாரீங்க?
சென்னையில்.
சென்னையிலேருந்து. ஆ ஓகே ஓகே. என்ன மாதிரி இருந்தது இலங்கை அனுபவம்?
ரொம்ப நல்லா இருந்தது.
நல்லா இருக்கா? ஆ சரி சரி. எல்லாம் உங்களோட வந்ததுல?
ஆமாம், இது என்னோட அப்பா, அம்மா, என் தங்கை, அது தம்பி பையன், அது தம்பி, அது என் பொண்ணு, அது இன்னொரு தங்கை, அது ஒரு தம்பி பையன்.
ஆ ஓகே. அப்பா. ஆ அங்க தம்பி பையன். ஆ ஆ ஆ ஆ சரி சரி. ஃபேமிலியாக வந்திருக்கீங்க. ஆ இப்போ என்ன மாதிரி இருந்தது இலங்கை அனுபவம்?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப மக்கள்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க.
ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க.
ஆமாம், ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஆ திரும்பி வருவீங்களா கட்டாயம்?
திரும்பி வருவோம், திரும்பி வருவோம். இப்போ வந்து கப்பலில் வந்தோம், திரும்பி ஃப்ளைட்டில் வந்துட்டு.
ஆ இப்போ ஆ ஆ ஓகே ஓகே.
ஓகே. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பாட்டி நீங்கள் சொல்லுங்க, என்ன மாதிரி இருந்த அனுபவம்?
ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா.
நல்லா இருக்கு. இந்த சென்னை மாதிரி இருக்குதா இல்லாட்டி என்ன மாதிரி?
இல்லை, இது வந்து ஃபுல்லாக வித்தியாசமாக கேரளா மாதிரி பச்சை பச்சைன்னு நல்லா இருக்கு.
கேரளா மாதிரியா? ஆ கொஞ்சம் வெயில் இப்போ கொஞ்சம் கூட.
ரொம்ப நல்லா இருந்துச்சு நல்லா. ம்.
ம்
ஆனால் அந்த ஹிஸ்ட்ரியை, பழைய ஹிஸ்ட்ரி கேட்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
கஷ்டமா இருக்கு. ம் இப்போ நீங்கள் அங்கேருந்து வரையக்க இலங்கை இப்படி தான் இருக்கும்னு சொல்லி எதிர்பார்த்துருப்பீங்களானே? என்ன நினைச்சு வந்து நீங்கள் அங்கேருந்து வரையக்க?
அப்படி ஒன்றும் எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல. ஆ சரி சரியா.
ஆக்சுவலாக ஷிப்பில் இருந்து இறங்குற ஐடியாவே எனக்கு இல்லை.
ஏன்?
அப்படியே ஷிப்பில் இருந்துட்டு அப்படியே போயிடுவோம் அப்படின்னு தான் இருந்தேன்.
ஆ
அப்புறம் பையன் தான் கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு வந்தான்.
ஆ ஆ
இங்கே வந்தால் அந்த இது ரவுண்ட்ஸ் கூட கிடச்சிது.
ஆ
இங்கே ஷூட் பண்ண அது.
ரவுண்ட்ஸா? எந்த இடத்துல?
அது ம் அந்த பீச் பக்கத்தில்.
யாழ்ப்பாணம்? ஆ சரி சரி. பீச் பக்கத்துல. ஆ சரி சரியா.
நீங்கள் தமிழா?
நான் தமிழ் தான், யாழ்ப்பாணம் தான்.
யாழ்ப்பாணம் தானா?
ஓ, எங்க தமிழை கேட்க உங்களுக்கு கேரளா மாதிரி கிடக்கும்னு நினைக்கிறேன். கேரளா
ம்.
எங்களுக்கு கூட தமிழ் விளங்கும். சினிமா படம் பார்த்து பார்த்து உங்களோட தமிழ் விளங்கும். நாங்கள் கதைக்கிறது உங்களுக்கு புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் அப்படி இருக்குது, மற்றபடி அவ்வளோ ப புரியாமல் இல்லை, புரியுது.
ஆ புரியுது. ஆ நாங்கள் விளங்குதுன்னு சொல்லுவோம், புரியுது.
<laughs>
ஆ விளங்கல. அது எங்களுக்கும் எங்க லாங்குவேஜ்லயே உண்டு. விளங்குகிறது.
விளங்குறது. ஆ ஓகே ஓகே. உங்களோட என்னிடம் தனுஷ்கோடிக்கு மேலே ஆ இருக்கு.
இன்னும் இன்னும் பசுமையா எதிர்பார்த்தோம். ஸ்ரீலங்கா இன்னும் பசுமையா இருக்கும்னு
இப்போ கொஞ்சம் வெயில் தானே, மழை காலம் இன்னும் பசுமையா இருக்கும்.
ஆ. அப்படியா?
மற்றது நீங்கள் நுவரேலியா கண்டி சைட் போனீங்கன்னு சொன்னா உங்களை ஊட்டி கொடைக்கானல் மாதிரி அப்படி இருக்கும்.
ஆ, ஆ. ஆனா இங்க கடல் பக்கத்துல நெறைய சிப்பிங்கெல்லாம் நெறைய இருக்கும்னு எதிர்பார்த்தோம்.
அந்த
இந்த ஃபானாலாம் நெறைய இருக்கும்னு நான் எதிர்பார்த்தோம்.
ஆ சில சில இதெல்லாம் பீச் தானே.
ஆனா அந்த பீச்ல பெருசா ஃபானாஸ்லாம் இல்ல.
போயிச்சா?
ஆ இந்தியா சைட் போனீங்கன்னா கொஞ்சம் பார்க்கலாம்.
அப்படியா?
ஓ அது க்ளீன் பண்ணிடுவேன் பீச்.
சிப்பி எல்லாமே அந்த உடைஞ்சது ஓடு தான் இருந்தது. அந்த உயிரோட சிப்பி பார்க்கலான்னு நெனச்சோம்.
ஆ அது சில இடங்கள் புதஞ்சிருக்கும் மண்ணுக்குள்ள, அது எடுக்கணும்.
ஆ.
சரி சரி ஓகே நன்றி.
நல்லா இருக்குது. அடுத்த முறை வருவோம்.
கட்டாயம் மாதிரி வாங்க, கட்டாயம் வாங்க.
நீங்களும் வாங்க சென்னை பக்கம் வந்தா.
நான் சென்னை வந்திருக்கிறேன் நான்.
அப்படியா?
ஆ சென்னை, தனுஷ்கோடி, ராமேஸ்வரம், திருச்சி.
ஓ! அப்படியா?
அடுத்த முறை வந்தா நீங்களும் நம்ம சென்னை வரணும்.
கட்டாயம். ஓகே நன்றி. ஓகே உங்களுக்கு என்ன மாதிரி இருந்த அனுபவம்?
நன்றி.
ஆ அதான் நல்லா இருந்தது.
சூப்பரா இருந்துச்சு.
ஆ.
சூப்பராக இருந்துச்சு.
ஆக்சுவலி உங்க தமிழ் ரொம்ப கியூட்டா இருக்கு.
நன்றியா.
நீங்க ஆமாக்லா
எல்
ஓம்.
ஓம்ஸ் அது ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
ஆ
ஒரு மாதிரி லைக் அதுவும் jaffna வந்து மெயினா லைக் யாழ்ப்பாணம் வந்து மெயினா ஒரு தமிழ்நாட்டில் ட்ராவல் பண்ற மாதிரியே இருந்துச்சு.
ஆ ஃபுல்லாக தமிழ் நானுஞ்ச.
ஆமா, ஃபுல்லாவே தமிழ் போர்ட்ஸு, நிறையா கோயில்.
ஆ
எனக்கு தெரிஞ்சு சென்னை விடவே அதிகமாக கோயில் இங்கே இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ கோயில் கூட இருக்கும்.
ரொம்ப அழகா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
ஆ நான்
அது மாரி அதான் இவன் சொன்ன மாரி அந்த தமிழ் பேசுற இடதுபுறம் இப்ப அங்கெல்லாம் லெஃப்ட், ரைட் அப்படிதான் சொல்றோம்.
ஆ
அவர் பேசுறப்ப கூட இடதுபுறமா திரும்புங்க, வலதுபுறமா திரும்புங்க.
இடது பக்கம் வலது பக்கம்.
ஆ இடது பக்கம்.
ஆ தூய தமிழ் எல்லாமே.
அதான் அந்த தூய தமிழ் ஆ இங்க நல்லா இருக்கு. அது ரொம்ப நல்லா இருந்தது.
ஆ நன்றி நன்றியா.
ஒரு ஃபாரினுக்கு வந்த மாதிரியே இல்ல.
ஆ கிட்டத்தட்ட தமிழ்நாடு மாதிரி தானே இருக்கும், ராமேஸ்வரம் அந்த சைட் மாதிரி.
தமிழ்நாட்டுக்கு வந்த மாதிரி. ஆ ஆமா. ம். அது ரொம்ப நல்லா இருந்தது.
ஓகே நன்றியா. ஓகே Thanks.
நன்றி.
Okay வாரம் நன்றி. ஓகே அப்படியே நிறைய வாகனங்கள் வந்து இப்பயும் வந்து இறங்கி கொண்டிருக்கணும் பாருங்க.
லாஸ்ட் ஷாட்டு.
இஞ்சால இஞ்சா வாகனங்கள் மாறி மாறி வந்து கொண்டிருக்குது. அப்படி மாறி மாறி எல்லாம் ஏறி போய் கொண்டிருக்கணும் பாருங்க இந்த இடத்துல.
ஒரு கப்பல்லாம் வந்தது. அதுக்கு இந்த எவ்வளோ மக்கள் எவ்வளோ பேர் வந்திருக்கீங்கன்னா பாருங்க. பட் இங்கே பாருங்க, jaffna டூரிசம், அதாவது நொதர்ன் டூரிசம் நொதர்ன் ப்ரொவைன்ஸ், அதாவது வடக்கு மாகாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல அந்த கேட்லாக் அதெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. எங்கெங்கே போகலாம், என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எங்கண்ட யாழ்ப்பாணத்தை அடையாளப்படுத்தக்கூடிய மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே இந்த கேட்லாக் மாதிரி கொடுத்துருக்கீங்க. நல்ல விஷயம், வார சுற்றுலா பயணிகளுக்கு இலகுவாக இருக்கும். நான் எதிர்பார்க்கல எப்படி நான் சரி நானும் ஒன்னோட எடுக்கிறேன் எல்லாத்துலையும் என்ன சொன்னால் என்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி நாங்களும் அறியத்தானே வேணும். இந்த பாருங்க, இந்த வளம் எடுப்போம். பாருங்க, இதில் ஒரு புக் ஸ்டாண்ட் மாதிரி வச்சு இதாண்டி மற்ற இதுலேயும் பார்த்தீங்கன்னா எங்கள்ட இளநிகள், மற்றது எங்கள்ட தீன் சுவை, அதாவது எங்கள் ஸ்ட்ரீட் ஃபுட் இருக்குது தானே, அதுகள் எல்லாமே இதில் வச்சு விற்பனை செய்யலாம் பாருங்க. ரோலுகள் அதுகள் எல்லாமே. மற்றது அங்கால எங்கண்ட யாழ்ப்பாணத்துக்கு உரிய சில சில பொருட்கள் எல்லாமே வச்சு விற்பனை செய்யணும். இந்த இதில் பாருங்க, இந்த இந்தியாவில் அந்த மரங்களில் செய்யப்பட்ட அலங்கார பொருட்கள் அது எல்லாம் வச்சு விற்பனை செய்யணும். நல்ல இந்த இடத்துல வரைக்கும் அதுலையும் பார்த்து வேண்டி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். Hi brother, how are you?
Hi brother, I am fine.
Where are you from?
I am from Chhattisgarh.
Sorry?
Chhattisgarh, India.
India. India. Ah, okay, okay.
Yes.
How is your experience in Sri Lanka?
Sri Lanka.
Here.
Good.
The peoples are very good. They are very understanding.
Uh,
But it is very hard to explain them what the language they are speaking. Some some drivers, they do not know how to speak English also.
uh, Tamil.
So it is hard to explain where to go. Uh, we met we met one driver. Um, we want to go to the beach, but I have to tell that how much kilometer is it. Uh, so I have to write how much kilometer away from it.
Uh, uh,
So it was a good experience. Uh, but we enjoyed a lot in Sri Lanka.
how is it our food?
Our food, food, the traditional food of Sri Lanka was also good. Uh, I don't remember the name, but the taste was so good.
Ah, okay. <laughs> படியன் பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா கதைக்கிறான். You speak well.
My son.
<laughs> Ah, my son. Ah, okay, okay. Which state for uh, India?
India, Chhattisgarh.
Chhattisgarh. Ah, okay, okay.
Yes, Chhattisgarh.
I know, I know. <laughs> Ambikapur.
Raipur, Ambikapur. Yes.
Ah, okay, okay.
Hi guys, my name is.
Chhattisgarhiya सबले बढ़िया.
<laughs> What it means?
Uh, it means that my state Chhattisgarh is best of all time.
Ah, okay, okay. <laughs> Okay, thank Uh, Jaffna.
Where you from?
Zap.
Okay.
Yeah, here.
Yes.
Yeah.
Share this video.
Yeah, sure.
Instagram and Facebook.
YouTube channel. YouTube channel.
YouTube.
Yeah.
How much subscribers you have?
<laughs> Uh, one, one, one lakh forty thousand.
I'll follow. Please tell the name. Oh, I'll subscribe you. What's the name?
Uh, K Shankar, wait, I will show.
Hi guys, my name is Samarth Agrawal.
Ah.
Hi guys. My name is Chanchal Agrawal from Ambikapur, Chhattisgarh.
Ah, okay. <laughs>
This guy is very good blogger. Please watch this video.
Thank you so much. <laughs> Ah, hi.
Okay. Hi.
What's your name?
Avni.
Afni. Ah, okay. Your sister?
Yes, yes.
Ah.
She is the best dancer in Chhattisgarh.
Ah, <laughs> dancer.
Yes. Yes.
Ah.
<laughs>
Uh, any song?
He's shy.
Shy, yeah. One, one step, one step. Only one step.
Okay okay, super super.
It comes only. Okay, thank you.
Okay, thank you so much. Okay, bye bye.
Okay, bye bye.
Please upload.
Okay, sure.
My friend, my friend Ravi Agarwal, Sumit Agarwal also, and my wife and my bhabhi.
Ah, okay okay. Ah ah okay. Ah, hello.
Hello. Bhabis means uh, brother's wife.
Ah, brother's wife. Ah, okay.
Maula Gadar wife.
Okay, okay, see you, tata. Bye. Enjoy your trip. Okay.
You didn't tell the ch- channel name.
K S Shankar. Okay okay, bye bye.
Bye.
But இந்த இடத்துல பார்த்தீங்க சார், அண்ணா செஞ்சாங்க. அண்ணா வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
வணக்கம். வசீகரன்.
ஓகே, இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்கிறீங்க அண்ணா இப்போ?
நாங்கள் டூரிசம் பியூரோவால் இந்த இடங்களுக்கு இந்த வர்ற சுற்றுலா பயணிகளுக்கான சேவைகளை ஒழுங்குபடுத்துறதுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
ஆ ஓகே, நல்ல விஷயம் அண்ணா. நான் நிறைய விஷயங்கள் பார்த்தேன். அதாவது வந்த உடனே இல்லை ஹெட்லாக் மாதிரி வச்சிருக்கீங்க. வார பயணிகளுக்கு எங்கே போகிறோன்னு தெரியாதானே, அப்போ அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்குங்க கட்ட.
எங்கே போகிறோன்னு தெரியும், வழிகாட்டு கட்டாயம் இருக்கும்.
ம்
மற்றது நாங்கள் இந்த பேசஞ்சர்ஸ் ஆட்களுக்கு இப்போ எந்த இடத்துக்கு போகணும், இப்போ வர்ற ஆட்கள் எல்லாருக்குமே இந்த இடங்கள் பரிச்சயமாக இல்லை. அப்போ அவர்களுக்கு இந்த கிட்ட உள்ள இடங்கள் அவைகள தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி அவைகளுக்கு ஏற்ற பேக்கேஜுகளை ஆட்களை ஒழுங்குபடுத்தி அனுப்பி விடுறோம்.
ஓ அனுப்பி விட்றதா? சரி சரியா, ஓகே.
இப்போ நாங்கள் எங்கள் சர்வீஸ் செய்கிறதுக்காக இங்கே ஆட்டோஸ் வாகனங்களுக்கு அவையில் ரெண்டு நாள் பயிற்சி அளித்து அவைகளுக்கு நேம் ஐடென்டி கார்டெல்லாம் கொடுத்து ஒரு ஒழுங்குபடுத்தலுக்குள்ள இந்த சர்வீஸை செய்கிறோம்.
இப்போ வார ஆ ம் கொடு. ஆ சரிங்களா, ஓகே, நல்ல விஷயம். நானும் பார்த்தோன்னு ஆச்சரியப்பட்டேன் இப்படி ஒரு விஷயம். பிரதேச சபை இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களோட யாழ்ப்பாணத்தை அடையாளப்படுத்தக்கூடிய நிறைய பொருட்களை விற்பனை செய்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் செய்திருக்கீங்க. நல்ல விஷயம் அண்ணா. ஓகே, நன்றி அண்ணா. சரி, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய மக்கள் இந்தியாவில், அதாவது இந்தியாவில் வேறு வேறு மாநிலங்கள்லேருந்து நிறைய மொழியை பேசக்கூடிய மக்கள், தமிழ் மொழியும் பேசினார்கள் வந்தவெல்லாம், வேறு மொழிக்காரரும் வந்தவெல்லாம், எல்லாருமே ஃப்ரெண்ட்லியாக தான் காய்ச்சிருந்தேன், நல்லா இருந்துச்சு. நீங்களும் பார்த்துருப்பீங்க, வேண்டிய அனுபவங்களை ஷேர் பண்ணிருப்பீங்க அப்படின்னு சொல்லி கட்டாயம் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். சரி, ஓகே, அவ்வளோ நான் வீடியோ முடிச்சுக்கொண்டு லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம கேஎஸ் சங்க ஜூடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, see you, tata, bye bye.